கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த புனித வாரத்தில் புதன்கிழமையிலே இன்றைய நற்செய்தி வழியாக இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி என்ன? நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்மோடு இருந்து நமக்கு பெரிய துரோகம் செய்பவர்களையும் நம்மை வெறுப்பவர்களையும் கூட நாம் அன்பு செய்து வாழ வேண்டும் என்கின்ற ஒரு மேலான சிந்தனையைத்தான் இன்றைய நற்செய்தி வழியாக ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கிற வேளையில் யூதாஸ் இஸ்காரியோத்து ஆண்டவர் இயேசுவை காட்டி கொடுக்கிறார். அவரோடு மூன்று ஆண்டு காலம் உண்டு உறவாடி நெருங்கிய ஒரு உறவிலே வாழ்ந்த அந்த மனிதனுக்கு இயேசுவை காட்டி கொடுப்பதற்கான ஒரு பெரிய காரணம் என்ன என்று நாம் அரசி ஆராய்கிற பொழுது பெரிய பெரிய காரணங்கள் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. இந்த நற்செய்தியின் அடிப்படையில் பார்க்கிற பொழுது அந்த மனிதன் நேராக சென்று, நான் இயேசுவை காட்டி கொடுத்தால் எனக்கு என்ன தருவீர்கள், முப்பது வெள்ளி காசு என்று பேரம் பேசப்படுகிறது. எனவே அந்த மனிதனுக்கு இருந்த ஒரே காரணம் இந்த பேராசை, பணத்தாசை மட்டும்தான். முப்பது வெள்ளி காசு என்பது என்ன? அன்றைய கால சூழ்நிலையிலே அடிமை சந்தையில் ஒரு அடிமையை வாங்குவதற்கான ஒரு விலைதான் முப்பது வெள்ளி காசு. எனவே அந்த முப்பது வெள்ளி காசுக்காக ஆண்டவர் இயேசுவை, தன்னுடைய குருவை தான் நெருங்கி அன்பு செய்து அவரோடு மூன்று ஆண்டு காலம் வாழ்ந்த அந்த மனிதனை காட்டி கொடுப்பதற்கும் அவருக்கு எதிராக துரோகம் செய்வதற்கும் அவன் துணிந்து விட்டான். இது யூதாசனுடைய நிலைப்பாடு. ஆனால் அதற்கு நேர்மாறாக ஆண்டவர் இயேசுனுடைய செயல்பாடுகளை நாம் பார்க்கிற பொழுது தன்னோடு இருந்து தனக்கு துரோகம் செய்தாலும் கூட அவனை எப்படியாவது மனமாற்ற வேண்டும், அவனை அன்பு செய்து தன் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு போராடுகிறார். ஒரு முறை இருமுறை அல்ல, மூன்று முறை தன்னுடைய சீடர்களோடு ராப்போசன உணவை உண்ணுகிற வேளையிலே ஒரு சாதாரண அடிமை செய்யக்கூடிய அந்த வேலையை தன்னுடைய அன்பின் வெளிப்பாடாக எல்லா சீடர்களுக்கும் அவருடைய பாதங்களை கழுவுகிறார். அப்போது யூதாசனுடைய பாதத்தையும் கழுவி, நண்பா, என்னுடைய அன்பை நீ புரிந்து கொள், என்னை என்னை காட்டி கொடுக்கக்கூடிய அந்த மனநிலையிலிருந்து மனமாறு, எனக்கு துரோகம் செய்யக்கூடிய மனநிலையிலிருந்து மனமாறு என்று தன்னுடைய நண்பனை மாற்றுவதற்காக முயற்சி எடுக்கிறார். அப்பொழுது கூட அந்த யூதாசனுடைய மனம் மாறவில்லை. இரண்டாவது, உங்களில் ஒருவர் என்னை காட்டி கொடுப்பான் என்று சொல்லி அதை நேரடியாக சொன்னபோது கூட அவனுடைய மனசாட்சி, கடவுளுடைய குரல் அவனுக்கு குத்தவில்லை. எல்லாரும் நானோ ஆண்டவரே என்று கேட்கிற வேளையில அவனும் நானோ என்று யதார்த்தமாக கேட்கிற போது, நீயே சொல்லிவிட்டாய் என்று சொல்லி, என்னோடு அமர்ந்து இந்த பாத்திரத்தில் பங்கெடுப்பவன் என்று சொல்லி எல்லாருக்கும் மேலாக அந்த பாத்திரத்திலே அவனுக்கு பங்கு கொடுக்கிறார். இரண்டாவது முயற்சி, அப்பொழுதாவது அவன் மனம் மாறுவானா, தனக்கு எதிராக துரோகம் செய்வதை நிறுத்துவானா என்று பார்க்கிறார். அப்பொழுதும் யூதாசு அங்கே மனம் மாறவில்லை, தோற்று போகிறார். கடைசியாக அங்கே கெத்செமனி தோட்டத்தில் இருந்த வேளையிலே அவரை வந்து முத்தமிட்டு காட்டி கொடுக்கிறான். அப்பொழுது நண்பா, தோழா என்று ஆண்டவர் இயேசு யூதாசை பார்த்து கூப்பிடுகிறார். இப்படி மூன்று முறை தன்னுடைய நண்பனை மனமாற்றுவதற்காக முயற்சி எடுத்துக்குவது கூட அங்கே யூதாஸ் மனம் மாறவில்லை. காரணம், அவனுடைய மனதிலும் புத்தியிலும் அந்த முப்பது வெள்ளி காசு பணத்தாசைதான் ஆட்கொண்டிருந்தது. துரோகம் மட்டுமே முழுமையாக இருந்தது என்பதை நம்மால் உணர முடிகிறது. ஆம், இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் கூட நம்மோடு ஒட்டி உறவாடி கொண்டிருப்பவர்கள் நமக்கு எதிராக பெரிய துரோகம் செய்யலாம். உடன் பிறந்தவராக இருக்கலாம். ஏன் ஒரு சில நேரத்திலே நம்முடைய பெற்றோர்கள் கூட, சாமி என்னுடைய பையன் தம்பி அல்லது என்னுடைய அண்ணன் என்னுடைய அக்காளுக்கு இப்படி செய்தாங்க, எனக்கு இதை செய்யல. பெரிய குடும்பத்திலே வாழ்கிற போது அவர்கள் எனக்கு செய்த துரோகத்தை என்னால் ஏற்றுக்கொள்ளவில்லை முடியவில்லை, அவர்களை என்னால் மன்னிக்க முடியவில்லை என்று நாம் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். இயேசுவுக்கு நடந்த துரோகத்தை விட உங்களுக்கும் எனக்கும் பெரிய துரோகம் நடக்கப் போவதே கிடையாது. ஆனால் அந்த மனிதரே தன்னுடைய அந்த நண்பனை, தன்னுடைய சீடனை எப்படியாவது மனமாற்றுவதற்காக மூன்று முறை போராடுகிறார், அன்பு செய்கிறார். எனவே இந்த புனித வாரத்தில் வாழக்கூடிய நாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நமக்கு துரோகம் செய்தவர்களையும் நம்மோடு இருந்து நமக்கு எதிராக செயல்பட்டு நம்மை காட்டி கொடுப்பவர்களையும் கூட அன்பு செய்ய, மன்னிக்க வர வேண்டி இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம். இறைவன் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.